காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே. நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே. பொன்முகம் பார்க்கிறேன், அதில் என் முகம் பார்க்கிறேன். இந்த பொன்மானை பார்த்து கொண்டே சென்று நான் சேர வேண்டும். மீண்டும் ஜென்மங்கள் மாறும் போதும் நீ என் மகளாக வேண்டும். பாசராகங்கள் பாட வேண்டும். poove poochoodava எந்த நெஞ்சில் பால்வார்க்கவா. poove poochoodava எந்த நெஞ்சில் பால்வார்க்கவா. வாசல் பார்த்து கண்கள் பூத்து பார்த்து நின்றேன் வா. poove poochoodava எந்த நெஞ்சில் பால்வார்க்கவா.